Sai Satcharitam அத்தியாயம் 35. இன்னைக்கு என்ன தலைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாபா மாதிரி இருக்கும் ஞானிகள் கால் எதுக்கு விழ வேணும், தட்சணை ஏன் கொடுக்கணும், இது பண்ணுறதுனால நம்மளோட வாழ்க்கையில் என்ன பலன் நடக்கும் அப்படின்றது தான் இந்த லீலையின் மூலியமாக நம்ம புரிஞ்சுக்க போகிறோம். ஸோ பார்ட் 1 பார்க்க போகிறோம், பார்ட் 2 அடுத்த இதில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முன்னுரை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபர்தராக நம்ம தலைப்புக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, ஆன்மீகத்தில் வந்து எல்லா மக்களுமே வந்து கஷ்டப்படுறாங்க, அதில் முன்னேறது அவ்வளோ ஈஸி கிடையாது. ஏன்னா நிறைய அதில் தடைகளும் நிறைய நிறைய விஷயங்களை சொல்கிறாங்க. சில பேர் வந்து உருவம் அற்றது தான் கரெக்டு, சில பேர் வந்து உருவம் இருக்கிறது தான் கரெக்டுன்னு நிறைய வேரியேஷன்ஸ் நிறைய சொல்ல ஆரம்பிக்கிறதுனால இதனாலே தடைப்பட்டு போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஞானிகள்லாம் வந்து ஒரு மனிதர்கள் தானே, அவங்களுக்கு ஏன் நம்ம வந்து தலை வணங்கணும், அது இல்லாம அவங்களுக்கு ஏன் நம்ம வந்து தட்சணை கொடுக்கணும் அப்படின்றது நிறைய பேருக்கு கேள்வி இருக்குது. அது இல்லாமல் இந்த பாபா அந்த ஷீரடியில இருக்கிற பாபாவுக்குமே இந்த மாதிரி கொஸ்டினை ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்போ என்னன்னா, அவங்க வந்து ஒரு ஷீரடிக்கு போகும்போது இந்த மாதிரி நிறைய பீப்புள்ஸ் போகும்போது அங்கே நிறைய பேர் புரிதல் பண்ணியிருக்காரு பாபா. ஸோ அந்த லீலைகளை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். சரி வாங்க, ஃபர்ஸ்ட் வந்து இந்த ரெண்டு கதையில சொல்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கதையை நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒரு லீலையை பார்ப்போம். அந்த லீலையில வந்து பாபா எப்படி அவருக்கு புரிய வச்சாரு, உணர வச்சாரு, எதுக்கு தட்சணை, எப்படி அவங்க செய்ய வைக்கிறாரு அப்படின்றத நான் பார்ப்போம். அப்போ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் வந்து காகா மகாஜனி நண்பர்னு ஒருத்தவர் இருக்கிறாரு. காகா மகாஜனி அவருடைய நண்பர். இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, பாபா கோயிலுக்கு ஷீரடிக்கு போகணும்னு ஆசைப்படுறாங்க. அப்ப காகா மகாஜனியுடைய நண்பருக்கு என்ன அப்படின்னாக்கா, அவர் எப்பவுமே வந்து உருவம் இல்லாத சாமியை தான் நம்புறாரு. உருவம் இருக்கிற சாமியை அவர் என்னைக்குமே பொருள்படுத்துறது கிடையாது. அதனால அவர்கிட்ட நிபந்தனை சொல்றார். 2 நிபந்தனைகள் இருக்கிறது. எனக்கு வந்து என்ன அப்படின்னாக்கா, நான் வரணும் அப்படின்னா காகா மகாஜனி நான் உங்க கூட வரணும் அப்படின்னா நான் வந்து அவர் காலில் விழ மாட்டேன், நான் காசு தட்சணை கொடுக்க மாட்டேன், இதுக்கெல்லாம் ஓகேனா நான் வரேன் அப்படின்னு சொன்னோடனே சரி வாங்க நம்ம போகலான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சனிக்கிழமை புக் பண்ணி பாம்பேக்கு புறப்பட்டு போறாங்க. போய் அதுக்கப்புறமேட்டா அவங்க வந்து மசூதி அடைஞ்சிடுறாங்க. மசூதி அடைஞ்ச மறு நிமிஷமே அந்த காகா மகாஜனியும் அவர் நண்பரும் அவரோட படிக்கட்டுல தான் காலை வைக்கிறாங்க. படிக்கட்டுல காலை வைத்த உடனே பாபா வந்து ஒரு குரல் எழுப்புறாரு. என்னன்னு சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, இங்க எதுக்கு வந்தீங்கள் ஐயா, ஏன் வந்தீர்கள் ஐயா, காம்யாவோன் ஜி அப்படின்னு கேக்குறாரு ஹிந்தியில்.
இதுக்கு ஏன் வந்தீங்க ஐயா அப்படின்னு கேட்கும்போது அவர் உடனே என்ன நினைக்கிறாரு, அவர் எப்படி கேட்கிறாருன்னா, எந்த மாதிரி குரல்னா, அவங்க அப்பா ரொம்ப நாளைக்கு முன்னாடி காகா மகாஜனியோட ஃப்ரெண்டு, அவங்க அப்பா முன்னாடியே இறந்துருந்தாரு, அவரோட வாய்ஸ்ல கேட்கிறாரு. அப்ப அவருக்கு கேட்கும் போது அதிர்ச்சி அடைஞ்சிடறாரு. மெய்மறந்து போய் பாபா காலில் போய் விழுந்து ஆசீர்வாதம் பண்றாரு. அதாவது ஆசீர்வாதம் பண்றது எவ்வளோ பெரிய பண்ண மாட்டேன்னு சொன்னார் அவரு. ஆனா பாபா அவரை வந்து அவருக்கு என்ன பண்ணா அந்த ஒரு இது வரும்னு தெரிஞ்சு அழகா பண்ண ஆரம்பிச்சு அவரே அவர் மறந்து மெய் மறந்து அவருக்கு பாபா காலில் போய் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா காகா மகாஜனி கிட்ட காலையில வந்து தட்சணை வாங்குறாரு, சாயந்தரம் ஒரு தடவை தட்சணை வாங்குறாரு. அப்ப வந்து காகா மகாஜனி ஃப்ரெண்டு இவருக்கு தான் இப்ப பாபாவை பிடிச்சிருச்சு. ஸோ ஏன் பாபா வந்து காலில் ஆசீர்வாதம் வாங்குறாங்க அப்படின்னா, அவர் அந்த அளவுக்கு மக்களுக்கு அவங்களுக்கு என்ன வேணுன்றத அவர் செய்யும் போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளுடைய மனம் அவர்கிட்ட பணியுது அப்படின்றத நம்ம சொல்லப்படணுங்க. ஸோ உடனே அதுக்கப்புறம் என்ன பண்றாருன்னா, அவர் குசு குசுன்னு காகா மகாஜனி கிட்ட பேசுறாரு, ஏன் என்கிட்ட வந்து பாபா வாங்க மாட்டுறாரு அப்படின்ட்டு. எனக்கு தெரியாது, நீயே பாபாட்ட கேளு அப்படின்னு சொல்றாரு. உடனே பாபா கேட்கிறாரு, என்ன உன் காதுல வந்து ஏதோ சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, இல்ல இல்ல வந்து நீங்க ஏன் என்கிட்ட மட்டும் தட்சணை வாங்க மாட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது பாபா சொல்றாரு, உனக்கு தான் தட்சணை கொடுக்கவே விருப்பம் இல்லையே, நான் எப்படி வாங்க முடியும், இப்போ உனக்கு விருப்பம் இருந்தா கொடு அப்படின்னு பாபா சொல்றாரு. உடனே அந்த 17, அதாவது அந்த பக்தருடைய மனதை புரிஞ்சுக்கிட்டு தான் பாபா செய்யும் போதுதான் அவங்களே அறியாம சில விஷயங்களை செய்யறாங்க. ஏன் வந்து ஞானிங்க கிட்ட வந்து எல்லாரும் வந்து தட்சணையும் ஆசீர்வாதங்களும் வாங்குறாங்க அப்படின்னா, வாங்குறாங்க அப்படின்னாக்கா நம்மளுக்கு ஒருத்தவங்களை பிடிச்சா நம்மள அவங்கள வந்து எப்படி பார்த்துப்போன்றது தான் அங்க காட்டுறாங்கன்றது இந்த விஷயம் மூலியமா பாபா நம்மளுக்கு லீலை மூலியமா புரிய வைக்கிறார். உடனே அவர் வந்து போய் காலில் காசை வந்து 17 ரூபா கொடுக்குறாரு. அவர் ஃப்ரெண்டு என்ன கொடுத்தாரோ அதே கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் உடனே அவங்க சொல்றாங்க, நாங்க புறப்படலாமான்னு கேட்கும்போது, எப்பயுமே பாபா வந்து ஷீரடிக்கு போனாக்கா அங்க தங்கறதுக்கு அனுமதி அவர் தான் கொடுக்க வேண்டும். அவர் புறப்படும் போது அவர் தான் அனுமதி கொடுக்கணும். இது நிறைய அத்தியாயத்துல வந்திருக்கு. ஆனா இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னாக்கா, எல்லாருமே அப்ப ஷீரடிக்கு அவர் போகும்போது உத்தரவு கொடுத்துருக்காரு, உத்தரவு போயிருக்குன்னா அப்ப நம்ம ஒரு ஒரு தடவையும் அவர்கிட்ட நம்ம வந்து அவர்கிட்ட நம்ம அந்த விஷயத்த கொடுத்து உத்தரவையோ எதையோ நம்ம கேட்க போனா நம்மளோட வாழ்க்கை எவ்வளவு இனிமையா இருக்கும்ன்றது இது மூலியமாக நம்மளுக்கு புரிய வருது. அப்ப பார்த்தா நீங்க போலான்னு சொல்றாரு. ஆனா இவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா வானம் வந்து மேகமூட்டமா இருக்குது, எப்படி இருக்கும், ஃபிளைட்ல போனாக்கா ஏதாவது ஆயிடுமா, ஏதாவது தடங்கல் வந்துருமான்னு அவர் பாபா வந்து என்னன்னா உறுதியா அவருக்கு நம்பிக்கை கொடுக்குறாரு, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, நீங்க நல்லபடியா போவீங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா அவங்க 2 பேரும் வீட்டுக்கு புறப்பட்டு கிளம்பிடுறாங்க. கிளம்புனதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க வீட்டு ஜன்னலை திறக்கும் போது 2 கிளிகள் கீழே விழுந்து சாவுது, ஒரு கிளி பறந்து ஓடிடுது. அப்பதான் நினைக்கிறாங்க, ஓ பாபா நம்மளுக்கு எதுக்கு அனுப்புனாருன்னா 2 கிளிக்கு விதி முடிஞ்சிருச்சு, அவங்க செத்துட்டாங்க, ஆனா இந்த ஒரு கிளியை காப்பாத்தணுமேன்றதுக்காக தான் நம்மள பாபா அனுப்பியிருக்காரு. அதாவது ஒருத்தவங்களால அவங்களுக்கும் நல்லது செய்யறாரு, அவங்களால சில விஷயங்களையும் தடுக்கிறாரு. முக்காலும் அறிஞ்சவர் தான் பாபா. அதனாலதான் நம்ம ஞானியோ யாரையோ நம்ம கெட்டிமா புடிச்சுக்கும் போது நம்மளோட வாழ்க்கையில நல்லது கெட்டது அவங்களே சொல்லுவாங்க, இது இப்படிதான் அது அப்படிதான் அப்படின்னு சொல்லும் போது நம்ம ஆட்டோமேட்டிக்கா நம்ம லைஃபை ஈஸியா ரன் பண்ண முடியும். நம்ம ஒரு விஷயம் வந்து எங்கேயோ வெளியே போறோம்னா போவாத அளவுக்கு தடுப்பாங்க, நம்மளுக்கு ஒரு கெட்ட சகுனம் நடக்க போகுது. அதனால கடவுளை எனி டைம் முழு மனதோட கும்பிடுங்க, ஞானிகளை கும்பிடுங்க, பாபாவை கும்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம அடுத்த கதைக்கு நம்ம போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்ப பாத்தீங்கன்னாக்கா இந்த லீலையை நம்ம பார்க்க போறோம். என்ன இந்த லீலையில பாத்தீங்கன்னாக்கா காகா மகாஜனின்னு ஒருத்தர் இருக்காரு. அவருடைய எஜமானரை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இவரும் வந்து ஷீரடிக்கு வந்து பாபாவை சோதிக்கிறதுக்காக தான் வராரு. ஸோ அது பாபா எப்படி வெற்றி கொண்டாருன்றதுதான் இன்னைக்கு தலைப்பு. ஸோ இப்ப பாத்தீங்கன்னா காகா மகாஜனி வந்து எப்பயுமே வந்து ஷீரடிக்கு போறது வழக்கம். ஷீரடியில போயிட்டு கொஞ்ச நாள் தங்கிட்டு பாபாவுடைய அனுமதிக்கு அப்புறம் தான் அவர் வருவார். ஸோ இதே மாதிரி கண்டினியூஸா இருக்கனால இது வந்து அவருடைய முதலாளிக்கு தெரியுது, எஜமானருக்கு தெரியுது. அப்ப எஜமானருக்கு தெரிஞ்சதுனால என்ன பண்றாருன்னா அவரும் போகணும்னு ஆசைப்படுறாரு. அப்ப போகணும்னு ஆசைப்படும் போது என்ன பண்றாரு, காகா மகாஜனி இந்த மாதிரி போறாரு, அப்ப நாமளும் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படும் போது சரி சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்கிறாரு, நம்ம போலாமா ஷீரடிக்குன்னு சொன்னா, இந்த மாதிரி ஒரு லீவ் வருது, நம்ம 2 பேரும் போலாமான்னு. உடனே காகா மகாஜனிக்கு வந்து இல்ல போலான்னு சொல்லிட்டு சரி இன்னொரு ஆளையும் அவர் கூட்டிட்டு போறாரு. ஏன்னா முன்ன பின்ன அவன் லேட்டா கூட வருவோம்னு சொல்லிட்டு அங்க தங்க எவ்வளவு நாள் பாபா தங்க வைப்பாருன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவர் போறாரு. அவரையும் கூட்டிட்டு பார்த்தா 3 பேரும் போறாங்க. போயிட்டு என்ன ஆகுது அப்படின்னாக்கா, அப்ப வந்து டாக்டர் தர்கெட் அவர் பேர் பார்த்தீங்கன்னாக்கா எஜமானர் அவர் இருக்கிறார்ல, அவர் வந்து அங்க ஒருத்தரை பாக்குறாரு, தெரிஞ்சவர். நீங்க என்ன பண்றீங்க இங்க அப்படின்னு கேட்கும்போது, இங்க என்ன பண்றீங்கன்னா நான் பாபாவை பார்க்க வந்தேன்னு சொன்னது. அவர் கேட்கிறாரு, சரி பாபா ஏதாவது வந்து அற்புதங்கள்லாம் நிகழ்த்திருக்காரான்னு ஒருத்தர் அவர் அங்க பாக்குறாருல்ல ஷீரடியில மசூதி. அப்போ உடனே அவர் சொல்றாரு, அப்படிலாம் எனக்கு அத மாதிரிலாம் எனக்கு தெரியாது, ஆனா இங்க வரவங்களுடைய பிரார்த்தனை எல்லாமே நிறைவேறி இருக்குது, எல்லாருமே நல்ல விதத்தை செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே அதுக்கப்புறம் மட்டும் இல்ல, இவர் உடனே சரி சொல்லிட்டு கம்முன்னு இருக்கா. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காகா மகாஜனி பாபா கிட்ட சாஷ்டாங்கமாக விழுந்து ஆசீர்வாதப்பட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா திராட்சையை வந்து அவரு வந்து ஒரு பாபாக்காக ஒரு பிரசன்டேஷனா திராட்சை எடுத்துன்னு வந்து கொடுத்தார். திராட்சையை வாங்கி வச்சுட்டு பாபா என்ன பண்ணாரு, எல்லாருக்கும் விநியோகம் பண்ணாரு. எல்லாருக்கும் பிரசாதமா அவர் கொடுக்க ஆரம்பிச்சார். அதுல வந்து காகா மகாஜனியோடைய முதலாளிக்கும் கொடுக்குறாரு. ஆனா காகா மகாஜனிக்கு வந்து அவங்க டாக்டருக்குலாம் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி கழுவாம சாப்பிடக்கூடாது அப்படின்றத அவருக்கு சொல்லியிருக்காங்க. அப்ப அவருக்கு அந்த மனநிலை அப்படியே இருந்ததுனால என்ன ஆகுதுன்னா, அவர் பாக்கெட்ல எடுத்து போட்டுக்கிறாரு. போட்டோடனே அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, பாபா திருப்பி வற்புறுத்தி திராட்சையை கொடுக்குறாரு. அப்போ உடனே அவர் நினைக்கிறாரு, முதல்ல என்ன நினைக்கிறாரு, பாபா என்னடா இது, பாபா என்னமோ ஒரு பவரா இருப்பாருன்னு நினைச்சோம், பட் ஆனா அவர் என் மனசுல எனக்கு திராட்சையே பிடிக்காது, ஆனா அவர் இப்படி கொடுக்குறாரு, என்ன பாபாவா இருப்பாரோ அப்படின்ற ஒரு மனசு அவருக்கு தோணுது. உடனே பாபா கையில வந்து திராட்சையை கொடுக்குறாரு. என்னடா இது, நம்ம மனசுல நினைச்சது அவர் கேட்டுடுச்சோ அப்படின்னு அவர் ஃபீல் பண்றாரு. சரி என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அதை வாங்கி வாயிலையும் போட முடியல. அந்த வாயில போட்டாக்கா அந்த திராட்சையோடைய சீட்ஸ்லாம் வந்து இங்கே துப்புற மாதிரி இருக்குமே, நம்ம என்ன பண்ண போறோம்னு அவருக்கு ஒண்ணுமே புரியல. சரி என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வாயில போட்டோடனே திருப்பி பாபா பாக்குறாரு. வாயில போட்டோன்னே அதுக்கப்புறம் பாக்கெட்ல போடுற முயற்சி பண்றாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாப்பிடுறாரு. அதுல வந்து சீட்ஸே இல்லை. அவருக்கு ரொம்ப ஆச்சரியமா போயிடுது, என்னடா சீடே இல்லை, நம்மளுக்கு மட்டும் தான் இப்படி இருக்கா, இல்ல இந்த பழமே இப்படிதானான்ட்டு பக்கத்துல அதான் அவர் ஃப்ரெண்டுன்றவர்கிட்ட விசாரிக்கிறாரு. திராட்சையில என்ன சீடு இருக்கா இல்லையான்னு கேட்டா, எல்லா திராட்சையிலும் சீடு இருக்குன்னு. அப்போ பாபா அவருடைய அந்த எஜமானருடைய மனசை புரிஞ்சு அவருக்கு என்ன தேவை என்றதை பாபா அவரை அற்புதமா அவருக்கு நிகழ்த்தி கொடுத்திருக்காரு. திராட்சையில சீடே இல்லாம அற்புதமா கொடுத்திருக்காரு. ஸோ எவ்வளோ பெரிய விஷயம். அதே மாதிரிதான் நம்மளுக்கு பாபாவை தேடி போகும்போது நம்மளுக்கு என்ன தேவை அப்படின்றத அவர் கண்டிப்பா கொடுப்பாரு. அவர் சில டைம்ல காது அசைக்கலைனாலும் பயப்படாதீங்க, தைரியமா போங்க, நீங்க அவரை நம்பி போங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம அடுத்த கண்டினியூஷன் என்னன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.